இன்னைக்கு முப்பத்தி மூணு கிராமம் வந்து பழர்கள் வாழ்ந்துறானாக்கா ஆந்திரா ஓட்டி பார்த்தா அதாவது அறுபத்தி ஒன்பது கிராமத்துக்கும் அந்த மீன் அதாவது மோத்தாரம் அதாவது நிலப்பெரிய தான் அந்த வாழ்வாதாரம். இன்னைக்கு அந்த மோத்தாரம் அப்படியே தூர் உடஞ்சு அதாவது இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்க, அந்த தூர் உடஞ்சி அப்படியே நிக்குது, அப்படியே அடிஞ்சிடுச்சுங்க அந்த கல்லு கொட்டி. இன்னமும் நீங்க மேலான அதாவது அரசு கவனத்தை கொண்டு போய் கொடி சீக்கிரத்துல நீங்க அதை விரிவுபடுத்தி அதாவது நூறு மீட்டர் கடலை உள்ள போட்டு கொடுத்தாக்கா இங்க உள்ள மக்களுக்கு வாழ்வாதாரம் நல்லதா இருக்கு என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி.
நம்முடைய ஜெயபால் அவர்களை கோரிக்கை ஏற்று பல வருடங்களாக நிலுவையில் இருந்த அந்த பணியை நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற போது சுமார் இருபத்தி ஏழு கோடிக்கு மேலாக நிதி ஒதுக்கி அந்த பணிகளை துவக்கி இருக்கிறார்கள். பணி துவக்கும் போது சில சில தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். அதை அவருடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக அடுத்த வாரத்தும் அதை தொடங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடி சுத்தி வரவங்க மட்டும்தான். அண்ணா, கொடி சுத்தி வரவங்க மட்டும்தான் பிரைஸ். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இதை ஒரு பாட்டு ஒரு கொடி சுத்தினா போதும், விடுவா. எல்லாம் ஒரே பாயிண்ட் இருக்கிறதுனால ஒரே கொடி, ஒரே பாயிண்ட் தான் இருக்குது. பாயிண்ட் ஒரே பாயிண்ட், ஜிபிஎஸ் பாயிண்ட் ஒரே பாயிண்ட், கொடி ஒரே கொடி. ஜிபிஎஸ் பாயிண்ட் மட்டும்தான். ஜிபிஎஸ் பாயிண்ட் ஒரே பாயிண்ட், ஒரே கொடி.
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் திருவாளர் திருவாளர் அமைதியார் அமைதியார் தம்பி.
வெற்றி தோல்வி என்பது விளையாட்டில் சகஜம். தோல்வியை தாங்கக்கூடிய ஒரு வலிமை இருக்க வேண்டும். அனைத்தையும் நீங்கள் மிக வலிமையாக எடுத்து போன நீங்கள் உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இது போன்ற நிறைய போட்டிகளை நிச்சயமாக நடத்துவோம். ஆக மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், சின்ன சின்ன தவறுகள், ஏன்னா இது முதல் தடவை நடந்திருக்கலாம். ஆகையினால எங்களுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது வெற்றி பெற்ற அணிகளுக்கு விழா குழுவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்படும். வெற்றி பெற்றவர்கள் மேடைக்கு வந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட பரிசுகளை மிக மகிழ்ச்சியாக வாங்கிக் கொண்டு செல்லலாம் என்று சொல்லிக் கொள்கிறோம்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் பி எல் எஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நமது கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஊர் நிர்வாக.
ஊர் நிர்வாகி சம்பஸ் பரிசு காட்டுப்பள்ளி குப்பம். முதல் பரிசு காட்டுப்பள்ளி குப்பம் கிராம நிர்வாகிகள், போட்டியாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். பொன்னேரி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பரிசுகளை வழங்குகிறார்.